இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஆன்லைனில் வந்த சாக்லேட் கேக். பிறந்த நாள் கொண்டாடிய சிறுமி. அடுத்தடுத்து நடந்த அதிர்ச்சி. மறுநாள் நடந்த மயான சம்பவம். பரபரக்கும் Punjab பேக்கரி. Punjab மாநிலம் பாட்டியாலா அருகே அமைந்துள்ளது அமன் நகர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் சிறுமி மான்வி. பெற்றோர் மற்றும் குடும்பத்தினருடன் வசித்து வரும் சிறுமி மான்விக்கு கடந்த 24ஆம் தேதி பிறந்த நாள். இதனால் குடும்பத்தினர் சிறுமி மான்விக்கு 10வது வயது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட நினைத்தனர். அதன்படி கடந்த மார்ச் 24ஆம் தேதி புகழ்பெற்ற ஆன்லைன் செயலியில் சாக்லேட் கேக் ஒன்றை பேக்கரியிலிருந்து ஆர்டர் செய்துள்ளனர். இதையடுத்து குறித்த நேரத்தில் ஆர்டர் செய்த கேக் வீட்டிற்கு வர வீட்டில் சிறுமி மான்வியின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு குடும்பத்தினர் தயாராக இருந்தனர். தொடர்ந்து ஆன்லைனில் ஆர்டர் செய்யப்பட்ட கேக்கை டேபிளில் வைத்த குடும்பத்தினர் சிறுமியின் பிறந்தநாளை வாழ்த்து பாடலுடன் கொண்டாடினர். சிறுமி மான்வி இரவு 7 மணி அளவில் கேக் வெட்டி குடும்பத்தினருடன் தனது 10வது வயது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். அப்போது எடுத்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை சிறுமியின் குடும்பத்தினர் உடனே தங்களது சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்தனர். இதனிடையே கேக் வெட்டி கொண்டாடிய குடும்பத்தினர் கேக் துண்டுகளை எடுத்து ருசித்து சாப்பிட்டுள்ளனர். பர்த்டே கேர்ள் மான்வி உட்பட குடும்பத்தினர் அனைவரும் சாக்லேட் கேக்கை சாப்பிட்டு பிறந்தநாள் கொண்டாட்டத்தை முடித்துள்ளனர். இந்த நிலையில் பிறந்த நாள் கொண்டாட்டம் முடிந்து இரவு 10 மணி அளவில் சிறுமி மான்வி மற்றும் அவரது சகோதரிக்கு திடீரென வாந்தி ஏற்பட்டுள்ளது. உடனே சிறுமி மான்வி குடிக்க பெற்றோரிடம் தண்ணீர் கேட்டுள்ளார். அவரது நாக்கு வறண்டு போவதாக பெற்றோரிடம் கூறியுள்ளார். இதையடுத்து தண்ணீர் குடித்த சிறுமி மான்வி மிகவும் சோர்வாக இரவு உறங்கச் சென்றுள்ளார். தூங்கி எழுந்தால் சிறுமியின் உடல் சரியாகிவிடும் என குடும்பத்தினர் நினைத்திருக்க காலையில் சிறுமி மான்வியின் உடல்நிலை மேலும் மோசமடைந்துள்ளது. இதையடுத்து சிறுமியை அழைத்து கொண்டு சென்ற குடும்பத்தினர் அருகிலிருந்த தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிறுமியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவரை தீவிர சிகிச்சையில் வைத்து சிகிச்சை அளித்தனர். தொடர்ந்து செயற்கை சுவாசம் சிறுமி மான்விக்கு வழங்கப்பட்டது. ஆனால் சிறுமியின் உடல்நிலை சிகிச்சைக்கு ஒத்துழைக்கவில்லை. இதனால் சிறுமி மான்வி பிறந்தநாள் கொண்டாடி கேக் சாப்பிட்ட அடுத்த நாளே பரிதாபமாக உயிரிழந்தார். 10 வயது சிறுமி திடீரென உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து சிறுமி மான்வியின் உயிரிழப்பிற்கு ஆன்லைனில் ஆர்டர் செய்யப்பட்ட கேக் தான் காரணம் என தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து போலீசில் புகார் அளித்தனர். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் சிறுமியின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் சாக்லேட் கேக் ஆர்டர் செய்யப்பட்ட கேக் கன்கா பேக்கரியில் இருந்து கேக்கின் மாதிரிகளை கைப்பற்றி ஆய்வுக்கு அனுப்பினர். இதனிடையே சிறுமி பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடிய பொழுது எடுத்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. நாடு முழுவதும் சிறுமி உயிரிழப்பிற்கு காரணமான பேக்கரியின் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் சிறுமியின் உயிரிழப்பிற்கு காரணமான கேக் கன்கா பேக்கரி உரிமையாளர் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாக போலீசார் தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே நடந்த சம்பவம் குறித்து பேசிய சிறுமியின் தந்தை, ஆன்லைனில் ஆர்டர் செய்த சாக்லேட் கேக் கெட்டுப்போனதால் தனது மகள் இறந்து போனதாக குற்றம் சாட்டினார். பிறந்த நாள் கொண்டாடிய நாளில் சிறுமி பரிதாபமாக இறந்திருப்பது சிறுமியின் குடும்பத்தில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. Punjab மாநிலம் பாட்டியாலாவைச் சேர்ந்த மான்வி என்ற சிறுமி தனது பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாட அதை சாப்பிட்டு இறந்ததாக கூறும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.